உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு, யார் இந்த மேஷ ராசியை சார்ந்தவர்கள்? துணிச்சலும் தைரியமும் வீரியமும் தன் நம்பிக்கையும் உடையவர்கள். எதிலும் வேதனை ரோதனை என்பதை கடந்து சாதனை செய்யக்கூடியவர்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் துச்சமாக மதித்து எப்பொழுதும் முதன்மையாக இருக்க வேண்டிய ராசி எது என்றால் அது மேஷராசி தான். அந்த மேஷ ராசியிலே உள் அடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? அஸ்வினி 1 2 3 4 பாதங்கள், பரணி 1 2 3 4 பாதங்கள், கிருத்திகை 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள் அடங்கியவர்கள்தான் மேஷ ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். இப்பொழுது இந்த மார்ச் மாதத்திலே நிகழக்கூடிய பெயர்ச்சிகள் என்னென்ன?
முதலிலே சுக்கிர பகவான் வக்கரமாகிறார். அதைத் தொடர்ந்து புதன் பகவான் வக்கரமாகிறார். அதற்கு பிறகு சூரிய பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாகின்றார். அதற்கு பிறகு புதன் வக்ர நிலையில் இருந்து பயணித்து அதே நிலையில் நீடிக்கின்றார். அதற்கு பிறகு மாத கடைசியிலே புதன் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். இதன் அடிப்படையில் தான் மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மார்ச் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. புத்தி கூர்மையால் புகழையும் செல்வத்தையும் பெறும் மேஷ ராசிக்காரர்களை இந்த மார்ச் மாதம் எண்ணிய காரியங்களை திறமையாய் செய்து முடிப்பீர்கள். பண வரவு இருக்கும். எதிர்பார்த்த இடம் மாற்றம் கிடைக்கும். பயணம் செல்ல வேண்டியது இருக்கும். சில முக்கியமான முயற்சிகள் அதிக உழைப்பின் பெயரில் செய்ய வேண்டியது இருக்கும். சொத்துக்களின் மீது கவனம் தேவை. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் தங்களது திறமையை வெளிப்படுத்தி வியாபாரம் செய்ய வேண்டியதாக இருக்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த ஆர்டர் வந்து சேரும். பழைய பாக்கிகள் வசூல் தாமதமாய் இருந்தாலும் பணம் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். வேலை தொடர்பாக வெளியூரில் தங்க நேரிடலாம். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலங்கள் குறிப்பாக குடும்பத்தில் இருப்பவர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் தாமதப்படும். ராசிக்கு 12இல் சுக்கிரன் சஞ்சாரம் இருப்பதால் வாழ்க்கை துணைவுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். சிற்றின்ப செலவுகள் கூடும். அக்கம் பக்கத்தினிடம் கவனமாய் பேசுவதையும் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. பெண்களுக்கு சில முக்கியமான காரியங்கள் கூடுதலாய் கவனம் செலுத்துவதன் மூலம் அதிக உழைப்பினால் செய்து முடிப்பீர்கள். வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். கலைத்துறையினருக்கு காரணம் இல்லாமல் மனதிலே தைரியம் குறையும். பண வரவுக்கு குறைவு ஏற்படாது. உங்களின் தன்னம்பிக்கை உயரும். வாழ்க்கையிலே முன்னேற்றம் வேகம் காட்டுவது நல்லது. மனக்குழப்பம் நீங்கும். தீவிர உழைப்பு, அதிக முயற்சி, காரியங்களில் ஈடுபடுகிற மனமகிழும் சம்பவங்கள் நடக்கும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்களிலே குறிப்பாக அரசியல் துறையினருக்கு மனக்கவலை குறையும். எல்லா வகையிலும் சாதகமான பலன் கிடைக்க பெறுவீர்கள். திடீர் செலவுகள் உண்டாகலாம். திட்டமிட்டபடி செல்ல முடியாமல் பயணத்திலே தடங்கள் ஏற்படலாம். இந்த காரியத்தை யோசித்து செய்வது நன்மையை தரும். மாணவர்களுக்கு கல்வியிலே முன்னேற்றம் அடைய கூடுதல் நேரம் ஒதுக்கி படிப்பது நல்லது. கல்வி தொடர்பான பயணம் செல்ல வேண்டியது இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே குடும்பத்தில் ஒற்றுமை, சுபகாரியங்கள் நடைபெறும் வாய்ப்பு, பொருளாதார உயர்வு, கடன்கள் குறையக்கூடிய அமைப்பு உண்டாகும். தேவையற்ற வம்பு வழக்குகள், மறைமுக எதிர்ப்புகள் ஏற்படும் என்பதால் எதிலும் நிதானம் தேவை. பொருளாதார நிலை மிக சிறப்பாக அமையும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு லாபமும் அபிவிருத்தியும் பெருகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மேஷராசியை சேர்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை பலப்படும். பிரிந்து சென்ற உறவினர்கள் தேடி வந்து நட்புகரம் நீட்டுவார்கள். உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. கை கால் மூட்டுகளில் வலி, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். கார்த்திகை 1ஆம் மாதத்தை சார்ந்தவர்களுக்கு, மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள். தம்பதிகளிடையே உண்டாகக்கூடிய கருத்து வேறுபாடுகளால் குடும்பத்தின் ஒற்றுமை குறையும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். நண்பர்கள் உறவினரிடையே பகைமை உண்டாகும். முடிந்தவரை பிறர் விஷயங்களிலே தலையிடாமல் தவிர்த்து விடுவது நல்லது. மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருந்து முருகனை கந்த சஷ்டி வடித்து வழிபடுவது எல்லா நன்மைகளையும் தரும், அலைச்சலை தவிர்க்கும். அதிர்ஷ்ட கிழமைகள் செவ்வாய், வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் 19, 20, 21 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் மார்ச் 12, மார்ச் 13, 14 ஆகும். இதுவரையில் சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலபலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் மார்ச் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் பதிவிடப்படுகிறது. அதை கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஜோதிட ஆலோசனையும் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன், ராசி பலன், நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.